அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சுதாகர் கருணாகரன், குழந்தை நரம்பியல் டாக்டர், KMCH இருந்து பேசுகிறேன். சரி, குழந்தை நரம்பியல் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட தனியாக எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு குழந்தையோட மூளை வந்து பிறந்து 2 வருடம் வரைக்கும் அதற்குண்டான வளர்ச்சி வந்து முழுமையடையாமல் தான் இருக்குது. ஸோ அந்த பருவத்தில் வரக்கூடிய நோய்கள் அதை கரெக்டாக சரி பண்ணிக்கிறது குழந்தையோட எதிர்காலத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த அந்த மூளையோட வளர்ச்சி அதுதான் வந்து குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஒரு அடித்தளம். ஸோ இந்த விஷயங்கள் பார்க்குறப்ப உதாரணத்துக்கு இப்போ குழந்தை வளர்ச்சி பருவத்தை வந்து நம்ம குழந்தை குப்புற விழுகிறது, உட்கார்றது, நிற்கிறது, நடக்கிறது, இதெல்லாம் வந்து மூளை வளர்ச்சி எப்படி இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக ப்ரொபோர்ஷனேட்டாக தான் போயிட்டு இருக்கும். ஸோ அதில் ஏதாவது நீங்கள் ஒரு குறைபாடு பார்த்தாலோ, ஒரு 2 மாதத்தில் சிரிக்க வேண்டிய குழந்தை சிரிக்கலை, முகம் பார்த்து சிரிக்கலை, இல்லை ஒரு 4 மாதத்தில் குழந்தை கழுத்து நல்லா நிற்க வேண்டியது நிற்கலை, இல்லை ஒரு 8 மாதத்தில் குழந்தை வந்து நல்லா தனியாக உட்கார வேண்டியது உட்காரல, இல்லை ஒரு வயசில் தனியாக நிற்க வேண்டியது நிற்கலை. ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி அந்தந்த பருவம் டிலேட் மைல் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஏதாவது மைல் ஸ்டோன்ஸில் குறைபாடுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது என்ன எதுங்கிறத பார்த்து உடனடியாக சரி பண்ணிக்கணும். அதுக்கு முதல்லையே வந்து சிகிச்சை முறைகள் ஆரம்பித்தோம் அப்படின்னா குழந்தையோட எதிர்காலத்தில் அவங்க அவங்க நல்லா தன்னிச்சையாக செயல்படுற அளவுக்கு, நல்லா ஃபங்க்ஷனல் எபிலிட்டி ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகிற அளவுக்கு கொண்டு வர முடியும். இரண்டாவது, இந்த ஏஜில் இன்னொரு முக்கியமான விஷயம் வலிப்பு நோய். ஸோ வலிப்பு நோய் பெரியவங்களுக்கு வர மாதிரி கை கால் ரொம்ப இழுத்துட்டு அந்த மாதிரி வரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சினிமாலெல்லாம் பார்க்குற மாதிரி ரொம்ப பெருசாக வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன இதில் ஜஸ்ட்டு குழந்தை ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கிறது, இல்லை வந்து ஒரு ஜெர்க்கு மாதிரி இப்படி ஒரு ஷாக் அடித்த மாதிரி வர்றது, அப்படி கூட வரலாம். ஸோ அதையும் நம்ம அலட்சியமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அதையும் பார்த்து நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா குழந்தையோட எதிர்காலத்துக்கு அது ரொம்ப நல்லது. மூணாவது, குழந்தைகளுக்கு வரக்கூடிய தலைவலி, அது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் அதுக்குன்னு உண்டான காரணத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரணத்துக்கு உண்டான சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மருத்துவத்திலேயே அது ரொம்ப அவசியம், குழந்தை நரம்பியல்ல அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா குழந்தையோட எதிர்காலத்தை அதை டிசைட் பண்ண போகுது. ஸோ இதற்கு எல்லா விதமான ஒரு மல்டி டிசிப்ளினரி கேர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ ஒரு நரம்பியல் டாக்டர், நான் ஒரு குழந்தைகள் டாக்டர், அப்புறம் வேறு நியூரோ சர்ஜன்லேருந்து மற்ற எல்லா துறையிலையும் வந்து ஒரு இன்புட்ஸ் தேவைப்படலாம் அப்பப்போ. ஸோ அதற்கான எல்லா இன்புட்ஸும் வந்து நம்ம KMCHல ஒரே இடத்துல இருக்குது. ப்ளஸ் முக்கியமாக ஆக்குபேஷனல் தெரப்பி. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான எல்லா வசதிகளும் இங்கே இருக்குங்கிறதுனால நம்ம அதை எளிதில் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு எளிதாக கிடைக்கிற மாதிரி ஒரு கேம்ப் இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மே 6ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஒரு கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ அதில் நீங்கள் குழந்தை நரம்பியல் நம்ம சொன்ன தொந்தரவுகள் ரீதியாவோ இல்லை வேறு எதுவும் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நரம்பியல் ரீதியான பிரச்சனை இருக்கிற மாதிரி நடக்கிறதுல ஒரு ப்ராப்ளம், இல்லை பேசுகிறதுல குறைபாடு, இல்லை படிக்கிறதுல கவன சிதறல்கள் அப்படி ஏதாவது இருக்கிறதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்குண்டான வந்து ஒரு கரெக்டான அப்ராப்ரியேட் ட்ரீட்மெண்ட், அப்ராப்ரியேட் சிகிச்சை முறைகள் செய்கிறதுக்கான எல்லா வசதிகளும் நம்ம KMCHல இருக்குது. நன்றி.